Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் பரிகாரங்கள் சொல்கிற போது உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பிரத்யேகமான பரிகாரங்கள் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகப்படி அந்த பிரத்யேகமான பரிகாரம் உங்களுக்கு முழுமையான பலன் தெரியுது. அதில் நீங்கள் என்னை பார்க்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அந்த தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அது மிகச்சிறந்த பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுங்க. நிகழ்ச்சியை தொடருவோம், கேளுங்கம்மா.
நிச்சயமா. ஒரு பூ வியாபாரம் பண்றாங்க, இல்லைன்னா வந்து காய்கறி கடை வச்சிருக்காங்க, இல்லைன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கடை போட்டு ஒரு தொழில் பண்ணுறோம், இல்லை ஒரு பெரிய வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா எங்களுடைய வியாபாரம் வந்து செழிப்பாக இருக்கணும், எங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வரணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள்.
இது அற்புதமான விஷயம்மா. இப்போ நீங்கள் பொதுமக்களை சந்திக்கிற போதும் மக்கள் உங்கள்கிட்ட கேட்கிற போதும் என்னென்ன கேள்விகள் அவர்கள் நெஞ்சத்தில் இருக்கோ அதை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க.
கண்டிப்பாக
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அவங்களுக்கு ரொம்ப பயனுடையதாக இருக்குன்னு மக்கள் எங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க எப்போவுமே.
கண்டிப்பாக
இப்போ இங்கே வந்து ஒரு சிறு சிறு தொழில் செய்கிறீங்க, குறு தொழில் செய்கிறீங்க, ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த விதமான ஒரு தெய்வ படத்தை வைத்து வழிபட்டால் பெரிய அளவுக்கு செல்வ வளம் பெருகும், அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். காமதேனு பசு இருக்கு பாருங்க. பசு வந்து கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டிருப்பதை போல சிலை இருக்கும், இல்லாட்ட படங்கள் இருக்கும். இந்த படத்தை வாங்கி வடக்கு பக்கம் பார்த்தவாறு வைக்கணும். நீங்கள் எங்கே தொழில் செய்கிறீங்களோ அந்த சுவர் இருக்குன்னா சுவரில் வடக்கு திசையை பார்த்தவாறு அந்த படத்தை ஒட்டி வைக்கலாம், இல்லாட்ட அந்த சிலையை வைக்கலாம். பசு கன்றுக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிலை அமைப்பைத்தான் நான் சொல்கிறேன். அது படமாகவும் வாங்கி நீங்கள் ஒட்டி வைக்கலாம், அதில் ஒரு ஸ்டாண்டாகவும் வாங்கி ஒரு ஸ்டில் மாதிரியாக எடுத்து கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி வடக்கு திசை பார்த்ததை வைக்கிற போது உங்களுடைய வருமானம் மெல்ல மெல்ல பெருகுவதை பார்க்கலாம். நல்ல வருமானம் வந்து சேரும். நான் செய்யக்கூடிய தொழிலில் எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு வருமானமே இல்லைன்னு கவலைப்படக்கூடியவர்கள் கூட இன்னைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த அற்புத விஷயத்தை செய்து பாருங்கள், மிகச்சிறந்த பலனை பெறுவீர்கள். தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். காமதேனு படம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். உங்க பேரு? டிவி பார்க்க வேண்டாம்.
ஹலோ,
உங்க பேர் எந்த ஊர்லேருந்துமா?
நாங்கள் சேலத்துலேருந்து
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தாங்க கேட்கணும்.
உங்களுடைய
1-3-1968ங்க சார் பிறந்த வருஷங்க. 68.
1/3/1968. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் தெரியலைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி.
லக்னம் தெரியுமாமா?
லக்னம் தெரியலைங்க. லக்னமும் தெரியல, நேரமும் தெரியல.
சரி
வெள்ளிக்கிழமை, ஆனால் வெள்ளிக்கிழமை பிறந்தது.
சரி. உங்க பேர் என்னம்மா? என்னம்மா?
ஜான்சி.
ஜான்சி. ஓகேம்மா, உங்களுடைய கேள்வி என்னவோ கேட்கலாமா?
சார் சார் வணக்கம்.
கேளுங்க சார், இணைப்பில் தான் இருக்காங்க. உங்க கேள்வியை கேளுங்க.
வணக்கம், வணக்கங்க சார்.
வணக்கம்மா. அம்மா, நீங்கள் வந்து பிறந்திருக்கிறது மாசி மாசம்மா பிறந்திருக்கீங்க, சரிங்களா?
அடிக்கடி ம் ம் ஆ சரி. ஆ ஆ சரி.
மாசி 18 வெள்ளிக்கிழமைம்மா. சரி, கேளுங்கம்மா, என்ன தெரியணுமா?
உடம்பு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் கேட்கலான்ட்டு சார்.
சரிங்கம்மா, அது கடந்த 2.5 வருஷமா அப்படி இருக்காம்மா?
அது 2 வருஷம் இல்லை, நிறையா வருஷம் ஒன்று போனால் ஒன்று போனால் வந்துக்கிட்டே இருக்குதுங்க சார்.
மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கு.
ஒரு ஆமாங்க சார்.
சரிங்கம்மா, இந்த 2.5 வருஷமாக இதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்மா.
ஆமாங்க.
அதுக்கு என்ன காரணம்னா ஏழரை சனி பிடிச்சிருக்குமா, வேற ஒன்றுமே இல்லைம்மா. மீனராசிக்காரங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு வகையான கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்களா, தேடி வந்து உபத்திரவங்கள் வருது, அதான் ஒரு காரணம். இது எல்லாம் எல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் பண்ணணுமா. சனிக்கிழமை அன்னைக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றம் உங்கள் உடல் நலத்தில் ஏற்படும். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய மத ரீதியான வழிபாடுகள் என்ன உண்டோ ஞாயிற்றுக்கிழமை செய்துக்கிட்டு வாங்க, உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல மாறுபாடு இருக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், திருச்சிலேருந்து பேசுகிறேன் மேடம். என் பேர் வெங்கடேஷ் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் தம்பிக்கு மேடம், சித்தி பையன்.
அவரோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
அவர் பேர் குணசேகரன் மேடம். 22/12/1988ங்க.
22/12/1988,
நேரம் 11:20 AM madam.
11:20 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம் ம் கும்ப லக்னம். என்ன கேள்வி கேட்குறீங்க உங்களுடைய தம்பிக்காக?
மேடம், அவருக்கு வந்து எதுவுமே அமைய மாட்டேங்குதுங்க. திருமணம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கார், முன்னேற்றமே இல்லை இருக்குங்க மேடம்.
சரி, வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கணுமா இருக்குமா அப்படி கேட்குறீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி திருமணத்திற்காக கேட்குறீங்க.
மனக்குழப்பத்திலே இருக்கார் மேடம் அவர் அதிகமாக.
ஓ சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அது கேட்கலான்ட்டு சார்கிட்ட. ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நன்றி. வணக்கம். வணக்கம். அதாவது குணசேகரன் ஜாதகம் வந்து கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு நம்ம நிகழ்ச்சியில் பல முறை சொல்கிறோம், இந்த ராகு கேதுக்களுடைய பாதிப்பில் மாட்டிக்கிட்ட ஜாதகம் சார்.
ஆமாங்க. ம்
லக்கணத்தில் ராகு, 7ல கேதுங்கிற அந்த அமைப்பு வந்து இவரை பாதிக்குது, சரிங்களா?
ம்.
அதே மாதிரி ஒரு நல்ல அறிவாளி தான். சில நேரத்தில் அதிக அறிவு சிந்தனை வந்து மனுஷனுக்கு குழப்பத்தை கொடுத்துரும். அந்த மாதிரி குழப்பத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. இவருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, அதே பிறவி லக்கணத்தில் பாருங்க, மாந்திங்கிற கிரகம் இருக்குது. அப்படி இருக்கிற பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மன குழப்பம் இருக்கிறது, உடல் அசதி இருக்கிறது, இதெல்லாம் இயல்பாகவே இருக்கும். யாருக்கெல்லாம் லக்கணத்தில் மாந்தி இருக்கோ அவங்க அத்தனை பேருக்குமே உடல் அசதி, மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். இவர் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோயில் எதுன்னு பார்க்கணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் துர்க்கை கோயிலுக்கு போகணும். காலையில் 7:30லேருந்து 9, 9 to 10:30 இந்த ரெண்டு டைம் எடுத்துக்கிட வேண்டியது. துர்க்கையம்மன் கோயிலுக்கு இந்த 9 மணிக்கு முன்னால் 7:30 to 9 போய் 9 to 10:30 டயத்தில் 1.5 மணி நேரமும் உள்ளே இருக்கணும். கோயிலில் இருந்து துர்க்கையை வழிபாடு செய்யணும். அப்படி சனிக்கிழமைகளில் இவங்க வந்து துர்க்கையை 9 to 10:30 நேரத்தில் வழிபாடு செய்துக்கிட்டு வரும்போது மெல்ல மெல்ல அவர் வாழ்க்கை நிலையில் மாற்றம் வரும். நீங்கள் ஒரு 3 மாதம் செய்து பார்க்க சொல்லுங்கள். நான் வந்து ஒரு குறைவான நேரத்தில் உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 3 மாதத்தில் அவங்க பதில் அவர் எப்படி மாற்றம் வருதுன்னு பார்க்கணும். அத்தோடு என்னை நேரில் வந்து சந்திக்கணும். சரிங்களா? முழுமையான நிம்மதி இவர் பெறுவதற்கு நான் வழிகாட்டுறேன்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சார், நான் விருதுநகர் மாவட்டம் சோழன் சார்.
ம்,
பேரனுக்காக கேட்கணும் மேடம்.
சரி, அவருடைய பேர் என்ன?
வெற்றிமாறன்.
வெற்றிமாறன். அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
20/5/24 மேடம்.
20/5/2024.
மாலை 2:35.
சரி.
ராசி கன்னி ராசி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மேடம்.
ம், சரி, என்ன லக்னம் ஐயா?
லக்கணம் தான் தெரியலைங்க மேடம்.
சரி, குழந்தைக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவனுக்கு இந்த யூரின் போகிற இடத்துல ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது மேடம். அவனை ஆஸ்பத்திரிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம்,
அதனால் சார்கிட்ட கேட்டு ஏதாவது பரிகாரம் எதுவும் பண்ணலாமான்னு கேட்கணும்.
சரி, ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆ
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
அவங்க பேரனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவருக்கு வந்து வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் அப்படி சில தொந்தரவுகள் இருக்கும்.
சரி சார்.
சரிங்களா?
சரி சார். ஆ
அதனால் நீங்கள் உடல் நலத்தை பற்றி கவலைப்படாதீங்க, நல்ல மாற்றம் வரும். இப்படி மாற்றம் வரும் நாங்கள் சொல்லிட்டோம்னா மருத்துவ ஆலோசனை எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது.
சரி சார்.
மருத்துவ ஆலோசனை தான் மிக முக்கியம். அத்தோடு ஜோதிட பரிகாரங்களையும் சேர்த்து செய்யணும். ஜோதிட பரிகாரங்கள் வந்து ஒரு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கு உதவி செய்யும். மருத்துவரே இல்லாமல் நோய் குணமாயிராது. நல்ல வித்தியாசத்தை பார்த்துக்கணும். அதனால் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக செய்யணும். 7வது இடத்துல செவ்வாய் ராகு இருக்குது. இவருக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷனோ அந்த ப்ராப்ளங்களோ இந்த ஜாதகத்தில் பிறவி ரீதியாகவே இருக்கிறது. ஆக மருத்துவ ஆலோசனை எடுங்க. எடுத்த பிறகு மே 18க்கு பிறகு நல்ல உடல் நலம் ஏற்படும். அவருக்கு நல்லா இருப்பார். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
ஹலோ,
கேட்குதுமா? உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்துமா?
சரவணகுமார், சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் சார்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
19/4 1904 1984.
19/4/1984.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
8:24
காலையிலையா இரவா?
காலையில் வேலைக்கிழமை.
8:24 AM. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம்,
லக்னம்மா?
ரிஷப லக்கணம்.
ரிஷப லக்னம். சரி, உங்க கேள்வியை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
சரிங்க மேடம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
கேளுங்கம்மா. வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, சங்கடகர சதுர்த்தியில் பிறந்திருக்கீங்க, சித்திரை மாதம் 7ஆம் தேதி, சரிங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க.
சித்திரை மாதம் அது. சரி கேளுங்கம்மா. உங்கள் லக்கணம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம் நீங்கள் பிறந்திருக்கிறது. என்ன தெரியணுமா?
ஆமாங்க. இல்லை, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு.
ம்
அதான் சார் என்னென்னு.
சரி. இப்போ வாழ்க்கையில் தொடர்ச்சியாக உங்களுக்கு இப்படி கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்காள பரமேஸ்வரி இருக்கா பாருங்க, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அவளை போய் நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் வழிபட்டுக்கிட்டு வரணும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் போங்க, விடாமல் போய்கிட்டு இருங்க. உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட துவங்கும். ரெண்டாவதுமா, வாழ்க்கையை பற்றி ஒரு அதீத கற்பனை, நிறைய எதிர்பார்ப்பு உங்கள் மனசில் இருக்குமா. லக்கணத்தில் ராகு உட்காந்துக்கிட்டு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி விடுறாரு. அந்த வாழ்க்கையோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் அமைதியாக கொண்டு போய்க்கிடுங்க. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை கும்பிடுங்க, உங்களுக்கு நன்மை நடக்குமா. வாழ்த்துக்கள்.
சார், நாங்கள் ஒரு காரியம் நினச்சிட்ருக்கோம், அதுக்காக தான் நாங்கள் வெளியில் போகிறோம். அந்த காரியம் வந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும். அது ஒரு இன்டர்வியூவாக இருக்கலாம், இல்லை நீண்ட நாளாக வந்து நிலுவையில் இருந்த தொகை நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க, போகிறோம். அந்த தொகை எங்களுக்கு கிடைக்கணும், நல்லபடியாக நாங்கள் வீட்டுக்கு வரணும். இந்த மாதிரி நினச்ச காரியம் வெளியில் போகும்போது நிறைவேறணும்னா நாங்கள் என்ன பண்ணணும்?
அதாவது நம்ம வெளியில் செல்கிற போதே அதுக்குரிய வெற்றி வந்து எங்களுக்கு உறுதிப்படணும். நாங்கள் போகிற காரியம் ஜெயிக்கணும். நல்ல கேள்விமா. இன்டர்வியூ போனால் இன்டர்வியூவில் வெற்றி பெற்று வரணும் அப்படின்னா இதற்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லப்பட்டிருக்குமா. திருநீற்று பச்சிலையின் பேர்.
ம்
அந்த திருநீற்று பச்சிலையை வாங்கி சட்டப்பையில் வச்சுக்கிட்டு போக வேண்டியதான். உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, இல்லை சட்டப்பையில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு காரியம் செய்ய போங்க. அந்த காரியம் உங்களுக்கு 100% சக்ஸஸ் ஆகும். திருநீற்று பச்சிலையை வச்சுக்கிட்டு இருந்தாலே ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கண் முன்னால் கிடைக்கும். அது பார்க்கலாம்.
ஓகே, இது ஒவ்வொரு நாளும் நம்ம அதை வச்சுக்கலாம், மாற்றணும்.
ஒவ்வொரு நாளும் மாற்றணுமா. இப்போ அதாவது முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுத்தணும்.
ம் சரி.
இப்போ நாங்கள் ஒரு பரிகாரம் சொல்கிறோம், காலபைரவருக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னோம்னா அந்த காரியம் முடிஞ்சோடனே அந்த அர்ச்சனையை நிப்பாட்டிடணும். நீங்கள் பாட்டுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம் சரி
அந்த மாதிரி தான் திருநீற்று பச்சிலையை பயன்படுத்துங்கன்னா முக்கியமான காரியங்களுக்கு பயன்படுத்துங்க, ஜெயிக்கும்.
சரி
எப்பவுமே சட்டப்பையில் வச்சுட்டு இருக்கணுங்கிறது இல்லை.
சரி, மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
தென்காசிலேருந்து கூப்பிட்றேன். என் பையன் சிவாவுக்கு வேண்டி, மேரேஜுக்கு வேண்டி கேட்குறேன்.
பையனோட பேர் என்னம்மா?
சிவா, சிவராம் கிருஷ்ணா.
சிவா. சரி, அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
8/6/1990.
8/6/1990. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ, 9 9.1 PM.
ம் சரி, இரவு 9 மணிக்கு. 9/1. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். ராசி விருச்சிகம், கேட்டை, லக்னம் தனுரு.
ம் ம் தனுசு லக்னம். சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆமாம். அவனுக்கு கல்யாணம் வந்து வந்து தட்டி போகுது.
ம்
எப்போ கல்யாணம் நடக்கும்? எனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்குது.
திருமண தடையாகவே இருக்குன்னு கேட்குறீங்க. ம்
அதனால் அதை பண்ணிட்டு கல்யாணம் வர்றது ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு கவலையாக இருக்குது.
ம் சரிம்மா, கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குமா.
ஆ
தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ ஆ வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. தம்பிக்கு செய்ய வேண்டிய ஆப்ரேஷனை தள்ளி போடக்கூடாதும்மா, சரிங்களா?
எனக்கு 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 ஆமாம்.
உங்களுக்கு பண்ண வேண்டியிருக்கு ஆப்ரேஷன், தள்ளி போடாதீங்க. எனக்கு கிரகங்கள் இங்கே காட்டுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த வினையை, தீய வினையை நீக்கிக்கிடணும்.
ஆ
முறைப்படியாக உங்கள் ஆப்ரேஷன் விஷயத்தை நீங்கள் செய்துக்கோங்கம்மா, அது நல்லது.
சரி. ஆ
ஏன்னா தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்துல 2.5 ஆண்டுகள் இந்த பையனுடைய தாய்க்கும் பிரச்சனைகள் இருக்குது, பையனுக்கும் பிரச்சனைகள் காட்டுது.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால நீங்கள் முழுமையான ட்ரீட்மெண்ட், அது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரிம்மா எடுத்துக்கிடுங்க. பையன் விஷயத்தில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கிடணுமா, இதெல்லாம் முக்கியம் ஒரு விஷயம். இரண்டாவது, திருமணத்தை பற்றி கேட்குறீங்க. திருமணத்துக்கும் ஆப்ரேஷனுக்கும் தொடர்புபடுத்தாதீங்க. இந்த திருமணம் என்பது இவர் ஜாதகப்படி 2027 காட்டுதுமா, ரொம்ப லேட்டாகுது. அதனால மிக தாமதமான திருமணம் ஜாதகத்தில் இருக்கும்போது அது வர வரைக்கும் நான் ஆப்ரேஷன் தள்ளி போடுவேன்னு போட்டுக்கிடாதீங்கம்மா. அது உடல் நலத்துக்கு கேடு. உடனடியாக நீங்கள் உங்கள் உடல் நலத்தை பாருங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேம் என் பேர் வீரவநல்லூர் ஊர் மேம்.
ம்
பேர் வந்து என் பேர் புஷ்பவல்லி.
ம்
மகளுக்காக கேட்குறேன்.
மகளுக்காக, பொண்ணுக்காக?
ஆமாம் ஆமாம், பொண்ணுக்காக கேட்குறேன்.
ம்
எனக்கு ரெண்டு பொண்ணு மேம். பெரிய பொண்ணுக்கு கேட்குறேன்.
சரிம்மா. ம் ம்
Rajakiruthiga, 29/10/1999 ma'am date of birth.
ஒரு நிமிஷமா. 29/10/1999.
10/99, வியாழக்கிழமை நைட்டு 2:51க்கு பிறந்தா மேம்.
ம் 2:51 AM வரும்.
ஆமாம் ஆமாம், வீரவநல்லூரில் தான் பிறந்தா, ஒரு சின்ன வீட்டில்.
ம் சரி சரிம்மா.
ஆமாம். மிதுன ராசி, மிருகசிரீஷம் நட்சத்திரம், 4ஆம் பாதம், மிதுன ராசி, சிம்ம லக்னம் மேம்.
ம் ம் சிம்ம லக்னம். என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா அன்பு மகளுக்காக?
பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு மேம்.
சரி.
இன்னும் 8 மாதம் ஆயிடுச்சு.
ம்
போன வருஷம் ஏப்ரல் 21க்கு கல்யாணம் மேரேஜ் முடிஞ்சுது.
சரிம்மா.
இன்னும் கன்சீவ் ஆகலை, கொஞ்சம் பிசிஓடி இருக்குங்கிறாங்க.
ம் ம் ம்
அதான் என்ன எப்படி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு.
கண்டிப்பாம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட. ம்
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
ஆமாம்மா, உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகத்தில் பரம்பரையாக வரக்கூடிய சில கிரக கோளாறுகள் இருக்குமா.
என்னங்க
இதில் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது.
சார்?
இதை என்ன செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குமா, ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலை சென்று சூரிய பகவானை வழிபட்டுட்டு வரணும்.
சரி.
நவக்கிரகத்தில் சூரியன் இருக்கும் பாருங்க, அந்த சூரிய பகவானை வழிபட்டுட்டு வரணும். இந்த பிசிஓடி சம்பந்தமாக கொஞ்சம் உங்களுக்கு மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படுது. முறைப்படியான கைனகாலஜிஸ்ட் நீங்கள் முறைப்படியாக சந்தித்து அதுக்குரிய ஆலோசனையை பெறுங்க. இவங்களுக்கு நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் 2 ஆண்டுகளில் ஏற்படுமா. வாழ்த்துக்கள். நல்ல குழந்தை பாக்கியம் உண்டு, அதை பற்றி பயப்படாதீங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட் முழுமையாக எடுத்துக்கோங்க.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. டிவி பார்க்க வேணாம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க.
என்னோட பேர் ராமநாதன்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேன்.
எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
கோயம்புத்தூர்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள் சார்.
30/3/08,
30, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
August 30,
okay.
1995.
1995.
ஆமாங்க.
ஓகே. பிறந்த நேரம் சொல்லுங்கள்.
பிறந்த ஊர் வந்து தாராபுரம்.
ம் சரி, பிறந்த நேரம் சொல்லுங்கள்.
12:35 மதியம் 12:35
என்ன சார்? 12:35.
மதியம்.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள்.
ராசி துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ம் சரி சரி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இன்னொரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணுங்கள் சார்.
3/08
ம் 8.
1995.
ஓகே சார், உங்கள் கேள்வியே கேட்கலாம் சார் கிட்ட.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்க. ராமநாதனா பேர் சொன்னீங்க?
ஆமாங்க.
ராமநாதன் சொல்லுங்க.
தொழில் எந்த மாதிரி தொழில் பண்ணணும்? கரெக்டான நேரம் இருக்குமா? இந்த நேரம் கரெக்டாக இருக்குமா?
தொழில் செய்யறதுக்கு நேரம் சரியான்னு கேட்குறீங்களா?
ஆமாம், கரெக்டாக இருக்குமா? வருமானம் கரெக்டாக நிரந்தரமாக இப்போதைக்கு முன்னாடி தொழில் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி, என்ன தொழில் செய்கிறீங்க? சரி
அது வந்து மாதம் வருமானம் ஒரு மாதம் நல்லா வந்தது, இன்னொரு மாதம் விட்டு விட்டு வந்தது.
சரி ராமநாதன், அதாவது நிலைத்த ஒரு தொழில் இல்லை, தொழிலை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உங்கள் ஜாதகப்படியே உங்களுக்கு இருக்குது, மாற்றிக்கிட்டே இருக்கீங்க.
கரெக்டு கரெக்டு.
சனி வக்கரம் சார், ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்குது, போதுமான வருமானம் கிடைக்க மாட்டேங்குது. என்ன தொழில் செய்தாலும் தொழிலுக்கேற்ற வருமானம் கொடுக்காது. சனி வக்கரமாக உட்காந்துருச்சுதான் கடுமையாக தான் உழைப்போம், கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வருமானம் வரும், நமக்கு அந்த வருமானம் வராது. அப்போ ஜாதகத்தில் சனி வக்கரமாக உட்காந்துருக்குன்னு அர்த்தம். இந்த பாதிப்பு இருக்குது. இதை என்ன செய்யணும்? கோணியம்மனை போய் கும்பிடணும். நீங்கள் விடாமல் கோணியம்மன் வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். கோவையில் தானே இருக்கீங்க, கோணியம்மன் வழிபாடு தொடர்ச்சியாக பண்ணுங்க. ஒரு தொழில் ரீதியான முன்னேற்றம் 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யுங்க. 3 மாதங்களுக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
சார், இந்த சாபங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண் சாபம் சிலருக்கு வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி ஜாதக ரீதியாக சொல்கிறாங்க. இது உண்மையா? ஒருவேளை அந்த பெண் சாபம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் உங்க வாழ்க்கையில்?
அதாவதுமா, குடும்பத்தில் பெண் சாபம் ஒருத்தருக்கு இருக்குன்னா குடும்பத்தில் சந்ததிகள் தொடராதுமா.
ஓ.
குழந்தை பிறப்பில் கூட பிரச்சனை வரும். அதாவது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கும், சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்துருக்கும்.
ம்
இதெல்லாம் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து சரியான ஒரு தாம்பத்தியம் இருக்காது, குழந்தை பிறப்பில் பிரச்சனை வரும்.
ம்
இதுக்கு என்ன காரணம்னா, கட்டின மனைவியை, இது வந்து முன் ஜென்மத்தில் கட்டின மனைவியை ஒருத்தர் சரியாக நடத்தலை வச்சுக்கோங்க, பெண் சாபமாக தெரியுது.
ஓ
கூட பிறந்த சகோதரிகளை வஞ்சிக்கிறாங்க. அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிற போது சகோதரன் ஓடோடி சென்று உதவி செய்யணும், உதவி செய்யலை, கஷ்டப்பட வைக்கிறாரு. பெற்ற தாயை அவமதிக்கிறாரு. இப்படி பெண்களை எந்த வகையில் நீங்கள் அவமதித்தாலும் அது இந்த பெண் சாபமாக வந்து இருக்கிறது.
ஓ
அது வந்து தான் உங்கள் ஜாதகத்தை இந்த பாதிப்பை காட்டுதுமா.
சரி,
இதற்கு அவரவர் ஜாதகத்தில் பரிகாரங்கள் இருக்கும், அதை செய்யணும். குறைந்தபட்சமாக வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கைக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தாலே இது வந்து பாதிப்புகள் குறையும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஹலோ. என் கிருஷ்ணவேணிங்க.
சரிம்மா, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் கிணத்துக்கடவுங்க, கோதவாடி.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
என்னோட பிறந்த தேதி பிப்ரவரி 24, 2வது மாதம்,
ம் 24/2
1975.
75. பிறந்த நேரம் சொல்லுங்க.
7:30.
காலையிலையாம்மா?
மாலை.
ஓகே, இரவு 7:30க்கு. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கடகராசி, சிம்ம லக்னம், ஆயில்ய நட்சத்திரம்.
ஆயில்ய நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
நான் ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தேங்க மேம், அது நின்று போச்சு.
ம்
மறுபடியும் தொடரலாமா அப்படின்னு கேட்கறக்கு நேரம் நல்லா இருக்குதுன்னு.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம், வாழ்க வளமுடன் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்மா. அம்மா கொஞ்சம் மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குமா உங்களுக்கு. மனசை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, எந்த சஞ்சலமும் வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் என்ன நஷ்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க.
ஆ
இந்த மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். அளவாக இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணிக்கிடுங்க.
சரிங்க.
பஞ்சநாதன் சொல்லிட்டாரு நல்லா வரும்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. அளவாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு நல்ல நேரம் ஆரம்பிக்குதுமா. இந்த தொழில் பிரச்சனையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருமா. இப்போ இருக்கிறத விட பெட்டராக இருப்பீங்க. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க.
சார் வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்கள் பேர்?
திருவாரூர்லேருந்து சிவா பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் சார் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
11/9/1992.
11/9. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
1992.
11/9/92. சரி, பிறந்த நேரம்?
நைட்டு 1:30
1:30 AM.
AM.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கும்பராசி, சதய நட்சத்திரம், மிதுன லக்னம்.
சரி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இன்னொரு வாட்டி சொல்லுங்க சார்.
11/9/1992.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
எனக்கு சரியான வேலை கிடைக்க மாட்டேது சார்.
ம்
மேரேஜ் ஆகிட்டு ஏதோ நார்மலான வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். நிறையா நிரந்தரமான வேலை கிடைக்கணும்.
நிரந்தரமான வேலை கிடைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம்.
ம்
ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
உங்கள் நான் நிகழ்ச்சியில் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், சனி வக்கரமாக இருக்கக்கூடிய பலருக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு. அப்படி உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனை தெரியுது. நீங்கள் வந்து என்ன செய்யணும், கால பைரவரை வழிபட்டுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் கால பைரவர் வழிபாடு செய்யுங்க. இல்லை கால பைரவருக்கு அபிஷேகம் செய்து கொண்டு வாருங்கள். அப்படி செய்துக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. கொஞ்சம் சத்தமா பேசுங்க. உங்க பேரு? இணைப்புல இருக்கீங்க.
அம்மா நீங்கள் சத்தமாக பேசினா தாம்மா எங்களுக்கு கேட்கும்.
தமிழ்மணி.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
ஹலோம்மா,
சொல்லுங்கம்மா, யாருக்கா கேட்குறீங்களா? உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
மணிகண்டனுக்காக மேடம்.
மணிகண்டனுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லுங்க.
விசாக நட்சத்திரம்.
இல்ல, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. பிறந்த தேதி சொல்லுங்க.
16/5/1992.
16/5/1992. பிறந்த நேரம் சொல்லுங்க.
5/92 மேடம்.
ம், பிறந்த நேரம் சொல்லுங்க.
விசாக நட்சத்திரம்.
சரி.
துளாராசி, கடக லட்சணம்.
ம், சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க. சரி.
மாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 11:38.
ம் ம் 11:38 AM. சரி, உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
ஆ ஆ.
வெள்ளை ஆந்தை வீட்டில் வந்து அடைஞ்சிருக்குமா.
என்னம்மா?
வெள்ளை ஆந்தை.
ஓகே, வெள்ளை ஆந்தை வந்து வீட்டில் புகுந்திருக்கா?
அதாவதுமா, இந்த மாதிரியான விஷயங்கள் குடும்பத்தில் நடக்குதுன்னு சொன்னால், இப்படி பறவை இது வருது வீட்டுக்குள்ளே ஆந்தை புகுந்திருக்குன்னா குடும்பத்துக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம்.
ஆமாம்மா, அது ஒரு வருஷமா இருக்கு.
இதை நேரடியாக நீங்கள் ஜோதிடரை சந்திக்க வாருங்கள்.
ஆ.
உங்களுக்கு சரியான பரிகாரத்தை சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. ஸோ இன்றைய தினம் முத்தான 3 பரிகாரங்கள் நேர்களுக்கு உபயோகமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பரிகாரங்கள் ரொம்ப எளிமையான முறையில் சொன்னீங்க. அவங்களுடைய ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். முறையான கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.